உங்களுக்கு யாராலையும் உடைக்கவே முடியாத ஒரு ஃபோக்கஸ் வேணுமா? அதுக்கான ஒரு சூப்பர் ரகசியம் ஒரு பழங்கால ஜென் கதையில இருக்கு. வாங்க, இன்னைக்கு நாம அதை தான் பார்க்க போறோம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க இலக்க நோக்கி போயிட்டு இருக்கும்போது உங்களை தடுக்கிற அந்த ஒரு பெரிய விஷயம் என்ன?
நம்மள் பல பேருக்கு அந்த பதில் ஒரே ஒரு வார்த்தை தான், கவனச்சிதறல். ஆமாங்க, டிஸ்ட்ராக்ஷன். இதுதான் நம்மளோட லட்சியங்களை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு நம்ம முன்னேற்றத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுது.
சரி, இப்ப நாம பார்க்க போற கதையில ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் ஞானம் தேடி தன்னோட ஆடம்பரமான வாழ்க்கைய துறக்க முடிவு செஞ்ச ஒரு ராஜா. இன்னொருத்தர் அவருக்கு வழிகாட்ட போற ஒரு பெரிய முனிவர். அந்த ராஜா நேரா முனிவர்கிட்ட போறாரு. போய், குருவே, என் கடமைகள் எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன். இப்போ நான் துறவரம் போகலான்னு இருக்கேன். அதாவது ஆன்மீக தேடலுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன உங்க சீடனா ஏத்துப்பீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
முனிவரும் சரின்னு சொல்றாரு. ஆனா ஒரு சின்ன கண்டிஷன். தன்னோட ஆழ்ந்த ஞானத்தையெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ராஜாவோட மன உறுதிய டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இந்த துறவற பாதைங்கிறது சும்மா இல்ல, ரொம்ப கஷ்டம். நிறைய பேரு பாதி வழியிலேயே போயிடுவாங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும்.
சோ முனிவரோட பிளான் என்ன தெரியுமா? தன்னோட மந்திர சக்தியால பாக்குற எல்லாரையும் மயக்கக்கூடிய ஒரு அழகான நடன பெண்ணை உருவாக்குறாரு. அவளோட ஒரே ஒரு வேலை என்னன்னா, ராஜாவோட கவனத்தை எப்படியாவது கலைச்சு அவரை மறுபடியும் நாட்டுக்கே கூட்டிட்டு வர்றதுதான்.
அந்த பெண்ணும் அவ வேலைய கரெக்டா ஆரம்பிக்கிறா. தன்னோட பேச்சு, பாட்டு, நடனம்னு எல்லாத்தையும் வச்சு ராஜாவை மயக்க பாக்குறா. அவரோட ராஜ்யத்தை பத்தி பழைய பெருமைகளை எல்லாம் பேசி பழைய நினைவுகளை கிளறி விடுறா. இதையெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்த முனிவர், ஆஹா, நம்ம பிளான் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டார்.
நாட்கள் இப்படியே போகுது. ராஜா கண்டிப்பா அந்த பெண்ணோட பேச்சுல மயங்கி தன்னோட துறவரத்தை விட்டுட்டு நாட்டுக்கு திரும்பிடுவாருன்னு முனிவர் ரொம்ப உறுதியா நம்புறாரு. ஆனா கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஒரு நாள் முனிவர் நினைச்ச மாதிரியே ராஜா அவரை பார்க்க வராரு. ஆனா அவர் தனியா வரல, கூடவே அந்த நடன பெண்ணையும் கூட்டிட்டு வராரு. இத பார்த்த முனிவருக்கு ஒரே ஷாக்.
ராஜா கேட்ட ஒரு கேள்வில முனிவர் அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு. என்னென்ன, ராஜாவோட கவனம் சிதறவே இல்ல. அதுக்கு பதிலா அந்த நடன பெண்ணுக்கே ஞானத்தின் மேல ஒரு ஆர்வத்தை உண்டாக்கிட்டாரு. ராஜா கேட்டாரு, குருவே, இப்போ இவளுக்கும் இந்த ஆன்மீக பாதை மேல ஒரு ஆசை வந்திருக்கு. இவளையும் உங்க சீடரா ஏத்துக்குவீங்களா?
முனிவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. யார ராஜாவோட தோல்விக்கு ஒரு கருவியா அனுப்புனாரோ அவங்களே இப்ப அதே ஞானப்பாதையில நடக்க தயாரா நிக்கிறாங்க. ராஜா அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆனது மட்டும் இல்லாம அந்த டெஸ்டே தனக்கு சாதகமா மாத்திட்டாரு பாருங்க. அந்த ஆச்சரியத்திலிருந்து மீளாத முனிவர் ராஜா கிட்ட கேட்டாரு, ராஜா, இது எப்படி சாத்தியம்? எப்படி உங்களால இவ்வளவு அசைக்க முடியாத ஒரு ஃபோக்கஸோட இருக்க முடிஞ்சது? இதோட சீக்ரெட் என்ன?
அதுக்கு ராஜா சொன்னாரு, ரொம்ப சிம்பிள். நான் இந்த துறவற வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என் கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் என்னென்னவா இருக்கும்னு ஒரு லிஸ்ட் போட்டேன். ரெண்டாவது, அந்த லிஸ்ட்ல இருக்கிற ஏதாவது ஒண்ணு என் கண்ணு முன்னாடி வரும்போது என் உண்மையான கோல் என்னன்னு எனக்கு நானே ஞாபகப்படுத்திக்கிட்டேன். அதனால தான் அந்த பெண்ணை பார்த்த முதல் செகண்டே இவங்க நம்மளோட டிஸ்ட்ராக்ஷன் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு ஐட்டம்னு அவருக்கு புரிஞ்சிடுச்சு. அவர் இந்த டெஸ்டுக்கு ஏற்கனவே ரெடியா இருந்ததுனால கொஞ்சம் கூட அசரவே இல்ல.
அந்த பொண்ணு கூட பேசும்போதும் சரி, பழகும்போதும் சரி, ஒவ்வொரு தடவையும் ராஜா தன் மனசுக்குள்ள ஒரே ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. என் குறிக்கோள் துறவரம், அவ்வளவுதான். இந்த ஒரு வரி அவரோட கவனத்தை கத்தி மாதிரி கூர்மையா வச்சிருந்தது.
சரி, இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன பாடம் கிடைக்குது? ராஜாவோட இந்த சிம்பிள் டெக்னிக் நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. கதையில வந்த அந்த நடன பெண் மாதிரி இன்னைக்கு நம்மள சுத்தி 1000 டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம மொபைல்ல வர நோட்டிபிகேஷன்ஸ், இன்பாக்ஸ்ல குவியிற மெயில்ஸ், அப்புறம் பண்ணிக்கலாம் தள்ளி போடுற பழக்கம், ஏன் நம்ம மனசுக்குள்ள வர்ற நெகட்டிவ் எண்ணங்கள் கூட ஒரு பெரிய நடனமங்கை தான்.
இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, டிஸ்ட்ராக்ஷன்ஸை எதிர்த்து சண்டை போடுறது மட்டும் ஒரு சொல்யூஷன் கிடையாது. அது வரும்போது நம்ம ஃபோக்கஸ அது மேல இந்த திருப்பி நம்மளோட இலக்கு மேல வைக்கணும். அப்படி பண்ணும்போது அந்த டிஸ்ட்ராக்ஷன் தானாவே பவர் இல்லாம போயிடும்.
சோ the crucial point இதுதான், டிஸ்ட்ராக்ஷன்ஸை எதிர்த்து போராடாதீங்க. அதுக்கு பதிலா அதுகளுக்குன்னு ஒரு பிளான் வச்சுக்கோங்க. அது வரும்னு எதிர்பார்த்து அதுக்கு ரெடியா இருங்க.
அப்போ ஆரம்பிச்ச இடத்துக்கே மறுபடியும் வருவோம். உங்க இலக்க உண்மையிலே எது தடுக்குது? உங்க வாழ்க்கையில வர்ற அந்த நடனமங்கை யாருன்னு கொஞ்சம் யோசிங்க. ராஜாவோட டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்க டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்னென்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. அப்புறம் அதை ஜெயிக்கிறதுக்கான வழியையும் கண்டுபிடிங்க.